முக்கிய அறிவிப்பு.
உபரி தாய்மார்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு.
சொல்லுங்க சொல்லுங்க
ஒரு நாளைக்கு இரண்டு வேளை உங்களுடைய வீட்டுக்காரருடைய காலை தொட்டு வணங்கவும்.
சொல்லுங்க. என்ன
என்னமோ வில்லுக்காரன் சொல்ல போறான்னு பார்த்தேன்,
அதையா கேட்கலாம்னு நினைச்சோம்.
கதை இப்படி ஆயிட்டு.
நல்லா பேசினாரு, கடைசி இப்படி
ஒரு நாளைக்கு இரண்டு வேளை தொட்டு வணங்கவும்.
வணங்குனா
இப்படி வணங்கினா நடக்குமா நடக்காதா?
நடக்குமான்னு பாப்போம். சொல்லுங்க.
எது
நடக்காது நடக்காது நடக்காது.
எப்ப நாலு பேர் சண்டை போடுறவங்கள என்ன கேட்டா என்ன அப்படி சொல்றீங்க?
நடக்காது. அது நான் இல்ல.
எங்க அண்ணாச்சில என்ன குறை சொல்லுங்க?
சொல்லுங்க.
எங்க அண்ணாச்சி காலை தொட்டு கும்பிடுறதுல என்ன குறை? அந்த மனுஷன் கெட்டிக்கார ஆளு.
ஆமா,
வியாபாரத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு உங்களுக்கு ஒரு குறை இல்லாம வச்சிருக்காரு.
வர்றதெல்லாம் பிரச்சனை இல்ல.
காலையில ஒரு நேரம் சாயந்தரம் ஒரு நேரம் தொட்டு கும்பிட்டா தான் என்ன குறைஞ்சிருக்கிறோம்?
அவர் வர்றது பிரச்சனை இல்ல.
ஆமா,
ஒரு நாள் ஒரு நேரம் கொண்டாலே பெரிய பாடு.
செருப்பு போடாம கண்ணு இடத்துல காலை வச்சுட்டு வந்துருக்காரு.
அதாவது தாய்மார்கள் குடும்ப விளக்கு, கொலை விளக்கு, பெண்களின் நாட்டின் கண்கள், மாதகுல மாணிக்கம், மாற்றுக்குறைய தங்கம், விடிவெள்ளி, கொலை விளக்கு, குத்து விளக்கு, குடும்ப விளக்கு அப்படின்னு பெண்களுக்கு அவ்வளவு மதிப்பு இருக்கு.
ஆமா ஆமா ஆமா. என்ன அவ்வளவு பேர் இருக்கு.
அப்ப தாய்மார்கள் என்ன செய்யணும்?
என்ன பண்ணலாம்?
காலையில தாய்மார்கள் எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும்?
காலையில நாங்க வந்து ஒரு எட்டு மணி பத்து மணிக்கு எந்திரிப்போம்.
ஏன்னா மத்தியானம் அதிகாலையில நாலு மணிக்கு தான் எந்திரிக்கணும்.
அப்படியா? எது நடுராத்திரி இல்லையா?
ஒரு பெண்ணா பிறந்தவங்க காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சு வீடு வாசல்ல தூத்து பெருக்கி வாசல்ல ஒரு கோலத்தை போட்டு வீட்டுக்கு விளக்கேற்றி வைக்கணும்.
சரி. ஆமா, போட்டு. ஆமா,
வீட்டுக்கு விளக்கேற்றினா மகாலட்சுமி வந்து குடியிருப்பா.
அப்படிலாம் பிரச்சனை வரும்னு தெரிஞ்சுதான் நாங்க வந்து விளக்க வந்து வித்துட்டோம்.
அம்மா விளக்க கொண்டு அடமானம் வைக்கிறது விற்கலாம் கூடாது.
எங்க வீட்டுக்கு எப்படி மகாலட்சுமி இன்னொரு பொம்பளை வீட்டுக்கு வரலாம்?
ஏ மகாலட்சுமி சாமியில இப்ப என் வீட்டுக்காரி மேல சாமி பயபக்தியா இருக்கா?
என்ன ஒரு சாமி மகாலட்சுமி
என் என் வீட்டுக்காரி சாமி ஆடுவா.
அப்படியா?
அம்மா என் வீட்டுக்காரி என்ன சாமி ஆடுவா தெரியுமா?
அவ்வளவு மனக்கட்டுப்பாடு. சொல்லுங்க.
மூதேவி சாமி.
அப்படி சொல்லுங்க.
மூதேவி சாமி எவ்வளவு என் வீட்டுக்காரி மேல.
அப்படியா?
மூதேவி சாமி கைக்கு என்ன கொடுக்கணும் உங்களுக்கு தெரியுமா?
என்ன கொடுப்பாரு சொல், என்னது சொல்லுங்க.
அக்கா சொல்லுங்க, மூதேவி கையில என்ன இருக்கும்? மூதேவி சாமி என் வீட்டுக்காரி ஆடுவா.
ஆமா
கையில என்ன கொடுக்கணும்? இப்ப மாயாண்டி சொல்றோம்னா வல்லையும் கொடுக்கலாம், அப்படிதானே?
ஆமா ஆமா.
ஆனா என் வீட்டுக்காரி மூதேவி சாமி என்ன கொடுக்கணும் தெரியுமா?
சொல்லுவாங்க எங்க அக்கா.
தூத்து பெருக்கோம்ல ஆயிரங்காலு அதை வச்சுட்டு சாமி ஆடுவா.
ஆமா, வீட்டை வாசல் வருவோமே. ஆமா, அதுல எனக்கு தெரியுமே.
அவளுக்கு ரெண்டு பேரு, ஒண்ணு தாடகை, இன்னொன்னு பத்திரகாளி.
என்னது? சரி. அப்படியா?
அம்மா இது அந்த விவரம் அவளுக்கு தெரியாது. அவளுக்கு கோயம்புத்தூர்.
சரி.
என் வீட்டுக்காரி கேட்ட தாடகைன்னா என்னத்தான்?
ஆமா, சாமி பேரு.
தாடகை ஒரு சாமி பேரு, அதனால நீ ஒன்றும் வருத்தப்படாதுன்னு தாடகை சோறைன்னா சிரிச்சுட்டு வைப்பா.
ஆமா,
என்னைக்கு உண்மை தெரியும் அன்னைக்கு எனக்கு பொங்கல்.
பத்தி பொருத்தி சாம்பிராணி கொளுத்திடலாம்.
அப்படி அப்படி இருக்க லட்சுமி தாசியை பார்த்தவள் இந்த வேலவன் பட்டருடைய கையில இருக்கக்கூடிய தீபத்தட்டில தீப்பிடிக்க தீயை அணைத்துக் கொண்டு அப்படி இருக்கின்ற போது தேரோட்டம் நடக்குதையா, நடக்குதை ஏரோட்டம் தானே நடக்குதையா, திருவிழாவும் முடிந்ததையா, திருவிழாவும் தான் முடிந்து ஏற நிறுத்தி வைத்தார்கள்.
ஆமா. என்னய்யா? ஆமண்ண அவைய
தேர நிலைநிறுத்தி வைத்தார்கள் திருவிழாவின் கூட்டத்தார்கள்.
நிலைநிறுத்தி வைத்தார்கள், நிலைநிறுத்தி வைத்தார்கள் பக்தர் கோடி அனைவர்களும்.
தேர நிலை நிறுத்தியல்லோ திருவிழாவும் முடிந்த போது மக்கள் எல்லாம் ஒன்று கூடி பெருமானைத்தானே வழிபாடும் சிவனைத்தானே வணங்கியல்லோ. அப்படி சிறப்புடனே இருக்கும் போது இவ்விதமாக இருக்கும் போது இவ்விதமாக இருக்கும் போது என்ன காரணங்களும் நடக்குதையா?
இவ்விதமாக இருக்கும் போதே, இவ்விதமாக இருக்கும் போதே காரணங்கள் நடக்குதானே.
அப்படி வீரமாக இருக்கும் போது வீரவன் பட்டரையா பூசையது முடித்தாரே, புகழுடனே வாராரே சிவகாமி அரண்மனைக்கு
அரண்மனைக்கு அரண்மனைக்கு
அரண்மனைக்கு வேலவன் பட்டர் வாராரே
சிவகாமி அரண்மனைக்கு தேவன் பட்டரவர் வந்து சேர்ந்தாரே.
அரண்மனைக்கு. தேவன் நல்ல பட்டரையா அந்த சிவகாமி அரண்மனைக்கு. ஏ அம்மா அம்மா சிவகாமி, என்னுடைய வார்த்தை கேளு, லட்சுமியை பார்க்கணுமே, லட்சுமியை தான் பார்க்க வேண்டும், விவரமது சொல்லுகிறார்.
லட்சுமியை பார்க்க வேண்டும், லட்சுமியை பார்க்க வேண்டும், விவரம் அதை சொல்ல வேணும்.
இந்த வேலவன் பட்டருக்கு ஒரு எண்ணம்.
என்ன என்ன
திருவிழா முடிஞ்ச உடனே மனசுக்குள்ள யார் நிக்கா?
யார் யார் இருக்கா?
அந்த லட்சுமியனுடைய ஆட்டத்தை பார்த்ததுல இருந்து அவன் முகம் அப்படி மனசுலயே நிக்கி.
லட்சுமியோட மயக்கமா இருக்கு.
அதாவது அந்த காலத்துல சினிமா தியேட்டர்ல படம் பார்த்துட்டு வீட்டுக்கு வரும்போது கதையை சொல்லிக்கிட்டே வருவாங்க.
என்னய்யா
அந்த மனசுல அந்த கதை அப்படியே நிற்கும்.
கதை நடந்துகிட்டே இருக்கும்.
அப்படிதானே?
ஆமா
ஏப்பா எம்ஜிஆர் அந்த இடத்துல இப்படி சண்டை போட்டாரு, சரோஜாதேவி அம்மாவை காப்பாத்துனாங்க, காப்பாத்தல நடிப்பு நம்மளுக்கு அந்த எண்ணம் வரும் பார்த்தீங்களா?
சரி, ஆமா ஆமா, மனசுல தோணிக்கிட்டே இருக்கும்
அந்த மாதிரி வேலவன் பட்டருக்கு லட்சுமி மேல அப்படியே ஒரு ஆசை கொண்டு இருக்கின்றார்.
ஒரு ஈர்ப்பு.
நேர சிவகாமியுடைய அரண்மனைக்கு வந்து அந்த தெருவில் வரவருக்கு கொஞ்சம் அச்சமா இருக்கு.
என்ன ஆமா, ஒரு நாணமா இருக்கு,
இப்படி தவறான ரூட்ல போறவங்களுக்கு முதல்ல கை கால் கூசு பார்த்தீங்களா, ஒரு போக போக பழகிரும்.
ஒரு நடுக்கம் இருக்கும். ஆமா.
அதனால முதல்ல ஒரு கொஞ்சம் போல சாப்பிடும் போது கொஞ்சம் விற்கும், ஓங்களிக்க வரும், எதுக்களிக்க வரும், அப்புறம் ஊறுகாய் சாப்பிட்டுடுவான்.
என்ன? ஆமா ஆமா.
அப்புறம் ரெண்டாவது பக்கம் போடும்போது சரியாயிடும்.
சரி. முதல்ல என் வீட்டுக்காரி அடிக்கும் போது நானும் வெக்கப்பட்டேன்.
ஆ
நாள் பட அடி வாங்க அடி வாங்க பழகி போச்சு.
அதெல்லாம் கேள, உனக்கே எப்படி இருக்குன்னா முப்பது வருஷம் சர்வீஸ்.
என்ன அப்படியா?
அண்ணன் சிரிக்காவை பத்திலா உங்களுக்கு எத்தனை சர்வீஸ்?
அம்மா,
இருபத்தஞ்சு வருஷம் நடக்கிறது.
எல்லார் வாழ்க்கையும் நடக்கிறதே தான்.
வீட்டுக்காரர் சத்தம் போடுறதெல்லாம் பெரிய விஷயமா?
ஆமா.
இப்ப என் வீட்டுக்காரர் மேல கோவம் வந்துட்டா பட்டக்குன்னு கையில் இட்டுன்னு போவேன், அடிச்சோம்னா திருப்பி அடிச்சிருவான்.
என்ன அப்படி சொல்லுங்க.
அதனால பொறுமையா எப்போ அடிப்பேன் தெரியுமா அவளை?
அம்மா.
அவ விருந்துக்கு போன பிறகு கதவை மூடிட்டு தலைவாணி அடிப்பேன், ரெண்டு தலைவாணி பிச்சு எரிஞ்சிருவேன் பிறகு.
அப்படியா? பிச்சுட்டியே. அப்படியா?
அதனால இந்த லட்சுமியுடைய முகத்தை பார்க்கணும்னு வேலவன் பட்டருக்கு ஆசை.
என்ன? ஆமா.
நேரம் எங்க வராரு?
எங்க?
சிவகாமி வீட்டுக்கு வர்றாரு.
ஆமோ. ஆமா.
அம்மா சிவகாமி, ஒரு சின்ன விவரம்.
என்னய்யா? என்ன என்ன விவரம் இந்த இடத்துல?
அப்ப லட்சுமி சிவகாமி சொன்னா, ஆமா, கோயில்ல பூசை பண்ண பூசாரி நீரு, உமக்கு எங்க வீட்டுல என்ன வேலை
என்ன? ஆமா. வேதம் ஓதவருக்கு தாசி வீட்டுல என்ன வேலை?
அப்படின்னு.
ஆமா.
அப்ப அந்த வேலவன் பட்டர் சொன்னார், எம்மா உன் மவாவுடைய ஆட்டம் பாட்டத்தை பார்த்தேன், ஆசை பாசமா இருக்கு.
என்னம்மா? சரி. அப்படியா?
கெட்டிக்காரி அவளுடைய நடனம், நடை, உடை, பாவனை அருமையா ஆட்டக்காரி சூப்பரா இருக்கு.
சரி.
ஒன்ன மாதிரி ஒன்னை விட ஒருபடி மேல இருக்கா, பார்க்கணும்னு ஆசையா இருக்கு, கொஞ்சம் கூப்பிட்டு பார்ப்போம்.
மேலே உன் பொண்ணு போயிட்டா. கொஞ்சம் அழைக்கணும் பார்க்கணும்.
அப்ப சிவகாமி சொல்ற, பட்டரே, என் வீட்டுல என் மகளை பார்க்கணும்னா அதுக்கெல்லாம் காசு பொன்பொருள் நிறைய வேணும்.
என்ன? என்னம்மா? காசு கொடுக்கணுமா?
எப்படி செய்யணும் தெரியுமா?
என்ன காசு?
என்னுடைய மகளை தொட்டு பேச வேண்டுமானால் ஆயிரம் காசு வேண்டும், அமர்ந்து பேச வேண்டுமானால் இரண்டாயிரம் காசு வேண்டும்.
அம்மா,
கட்டிலே தானவர்க்கு கண்ணியமாக பேச வேண்டும். இப்படி பேச வேண்டும் என்று சொன்னார் மூவாயிரம் பொண்ணு வேணும். லட்சுமியை பார்ப்பதற்கு லட்சுமியை பார்ப்பதற்கு தங்க காசு வேண்டும் ஐயா.
லட்சுமியை பார்ப்பதற்கு லட்சுமியை பார்ப்பதற்கு லட்சம் பொண்ணு வேண்டும் ஐயாயே. ஆ.
அப்ப சிவகாமி சொன்னா, ஐயா